ப்ளஸ் போடுற மாடலுங்க. ஈஸியாக வந்து பழவருக்கு ஈஸியாக இருக்குங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை செய்யுங்க. லெஃப்ட் ரைட்டு அதே மாதிரி தான் ப்ளஸ் போடுறது தானுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஓட்டி பழகிக்கலாங்க. எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஓட்டி காமிச்சிடுறேங்க, பாருங்கள் எல்லாருக்கும். சார் வந்து பார்த்தாருங்கன்னா கேட்டார் சர்வீஸ் எல்லாம் எப்படின்னுங்க. இது ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க. இதுக்கு வந்து எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க. ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மணி நேரம் ஓட்டலாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு தேவையான மிஷின் வேணும்னு சொல்லி நாங்களே தயாரிச்சோமுங்க. அந்த புதுசாக தயாரித்த இந்த மிஷின் இதுதானுங்க. நாங்கள் இப்போ புதுசாக செஞ்சுருக்கிற மாடலுங்க நிறைய மாற்றங்கள் செஞ்சுங்க. இன்னும் எளிமையாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோங்க. ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா சீட்டியில் வந்து இது டிராக்டர்லேயே அட்டாச் பண்ணிங்க, அதே சீட்டி சுற்றி வர மாதிரி ஈஸியாக சுற்றிக்கலாங்க. கழட்டி வச்சுட்டு நம்ம வேறு கலப்பை, ரொட்டேட்ரு, ட்ரெய்லரு எல்லாம் போட்டுக்கலாங்க. ஈஸியாக கழட்டிக்கலாங்க. தனியாக கழட்டி வச்சிடலாங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நம்ம எளிமையாக வேலை செய்யக்கூடியதுங்க. வணக்கங்க, என் பேர் பாஸ்கரன், ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு டு வெள்ளவயல் ரோட்டில் நாங்கள் எங்கள் லொக்கேஷன் இருக்குதுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. எங்களுக்கு தேவையான மிஷின் வேணும்னு சொல்லி நாங்களே தயாரிச்சோமுங்க. அந்த புதுசாக தயாரித்த இந்த மிஷின் இதுதானுங்க. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தயாரித்தோமுங்க. இதை பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லாம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கங்க. நாங்கள் வந்து சரின்னு செய்ய ஆரம்பிச்சதுங்க. அதை அப்புறம் அதே தொழிலாக பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பழைய மாடலுங்க. இப்போ இனி புதுசாகலாம் நிறைய மாடல் மாற்றி மாற்றி செஞ்சுருக்கிறோமுங்க. அந்த மாடல் போய் அங்கே இருக்குது பார்க்கலாங்க. நாங்கள் இப்போ புதுசாக செஞ்சுருக்கிற மாடலுங்க நிறைய மாற்றங்கள் செஞ்சுங்க. இன்னும் எளிமையாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோமுங்க. ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அது பார்த்திங்கன்னா சீட்டியில் வந்து இது டிராக்டர்லேயே அட்டாச் பண்ணிங்க, அதே சீட்டி சுற்றி வர மாதிரி ஈஸியாக சுற்றிக்கலாங்க. சுற்றி வந்து அப்படியே கோந்து ஒரே டிராக்டர்லேருந்து வேலை செஞ்சுக்கலாங்க. இதை வந்து ஈஸியாக ரிமூவ் கழட்டி வச்சுட்டு நம்ம வேறு கலப்பை, ரொட்டேட்ரு, ட்ரெய்லரு எல்லாம் போட்டுக்கலாங்க. ஈஸியாக கழட்டிக்கலாங்க. தனியாக கழட்டி வச்சிடலாங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நம்ம எளிமையாக வேலை செய்யக்கூடியதுங்க. இப்போது எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸடாகலாம் இல்லைங்க. இது தனியாக கழட்டிக்கலாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் வந்து எல்லா மிஷினோட நாங்கள் விலை கம்மியாக கொடுக்குறோமுங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்குதுங்க. இப்போ மற்றது இருக்கிறத விட இது நம்மள நிறைய oil, oil tank, oil pump எல்லாமே இதில் வச்சிட்றேங்க. அதனால் ஈஸியாக வந்து விவசாயிகளுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. இது ஸ்டெபிளைசருங்க. நம்ம வேணுங்கிற ஒயரை தூக்கிக்கலாங்க, இறைகளை தூக்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்டிக்கு ஸ்டிக்குங்க. இது ஸ்டிக்குங்க. அது வந்து பூமு, ஸ்டிக்கு, பக்கெட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இது ஜாய்ஸ்டிக்குங்க. எந்த ஒரே லிவரில் ரெண்டு வேலை செய்யுங்க. எப்படி வேணாலும் திருப்பிக்கலாங்க, எந்த இடம் வேணாலும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆயில் டியூப்புங்க, ஆயில் ஓஸு, ஆயில் போகிறது வர்றதுங்க எல்லாம். இது பார்த்திங்கன்னா ஆயில் டேங்க்குங்க, நாற்பது லிட்டர் டேங்கு ஆயிலு. சீட்டி பார்த்திங்கன்னா ஈஸியாக திருப்பி கோந்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோமுங்க. பாருங்க, அதுலேயே கோந்து வேலை செஞ்சுக்கலாங்க. பக்கெட் பார்த்திங்கன்னா ரெண்டு அடி பக்கெட் போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஒரு அடி பக்கெட் வேணாலும் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான பிட்டிங்க எல்லாமே இதில் மாட்டிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண எம்எஸ் ஆங்கிள் தானுங்க. இது நாங்கள் எல்லாமே இந்த சிலிண்ட்ரு, இது ஓஸு எல்லாமே நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கி ஃபிட் பண்ணுறோங்க. மீதி பூரா இங்கே லோக்கல் கிடைக்கிறத வச்சு பண்ணிக்கிறேங்க. இந்த பின்னு புஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் கிடைக்குங்க, எல்லா பக்கமும் கிடைக்குங்க. தெரிஞ்சதுனால அவிய அவியில வாங்கி போட்டுக்கலாங்க. எல்லாம் எளிமையாக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதில் என்ன ஃபால்ட் ஆனாலும் அவிய வச்சிருக்கிறீங்களே வந்து சரி பண்ணி ஓட்டிக்கலாங்க. பார்த்திங்கன்னா எளிமையான புஷ்ஷு பின்னு இது எல்லாமே எல்லா பக்கம் கிடைக்கிறது தானேங்க. இந்த பின்னெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஈஸியாக கிடைக்கிறது தானுங்க. எல்லா பக்கம் வாங்கி போட்டுக்கலாங்க. சார் வந்து பார்த்தாருங்கன்னா கேட்டார் சர்வீஸ் எல்லாம் எப்படின்னுங்க. இது ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க. இதுக்கு வந்து எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க. ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மணி நேரம் ஓட்டலாங்க. ஓட்டிட்டு ஆயில் ஈஸியாக அவியவில கழட்டி ஈஸியாக மாற்றிக்கலாங்க. மே கீழே கழட்டி விட்டு மேலே ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸுங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. ஈஸியாக பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மிஷினில் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போன விவசாயிகள் யாருமே வந்து இது அது போயிடுச்சு இது போயிடுச்சுன்னு யாருமே சொல்லிங்க. நானும் ஒரு விவசாயிங்க. நம்ம விவசாயிகளை வந்து சிரமமான வேலையில் ஆள் பிடிச்சி வேலை செய்ய முடியாதுங்கிறனாலைங்க நாம் விவசாயிக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற இதில் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வாங்குகிற விலையில தான் வந்து நாங்கள் இது தயாரிச்சிருக்கிறோங்க. எல்லா விவசாயியும் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸுங்கிறது நம்ம ஃப்ரீயான மெயின்டெனன்ஸு விவசாயிகளே எல்லாம் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்கிட்டு போன விவசாயிகளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதில் மாற்றம் பண்ணி கொடுங்க, ரெண்டு அடி பக்கெட்டு ஒரு அடி பக்கெட்டு இதெல்லாம் வேணும்னு கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா முதல்லயே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் ஒரு ஒரு மாதம் கழித்து கிடைக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஓட்டி பழகிக்கலாங்க. எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஓட்டி காமிச்சிடுறேங்க, பாருங்கள் எல்லாருக்கும். ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் போடுற மாடலுங்க. ஈஸியாக வந்து பழவருக்கு ஈஸியாக இருக்குங்க. ப்ளஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை செய்யுங்க. லெஃப்ட் ரைட்டு அதே மாதிரி தான் ப்ளஸ் போடுறது தானுங்க. ஈஸியாக போகும், ஈஸியாக வருங்க.
நீங்கள் பழகிறது வந்து நம்ம ஈஸியாக பழகிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, ஈஸியாக வந்து இது ப்ளஸ் போடுற மாடலுங்க. யார் வேணாலும் ஈஸியாக ஓட்டி பழகிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே உங்களுக்கு என்னுடைய நம்பர், ஃபோன் நம்பர் வருதுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு என்ன தகவல் வேணுனாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் நாங்கள் பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.